ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், நீங்கள் இந்த இரத்தத்தை நீங்கள் உங்கள் வீட்டு வாசல் நிலைக்கால் சட்டத்திலே நீங்கள் தெளிக்கும் பொழுது இந்த உலகத்திலே ஒரு சங்காரம் வரப்போகிறது, எகிப்தின் மேல் ஒரு சங்காரம் வரப்போகிறது. அந்த சங்காரம் உங்கள் வீடுகளிலே அனுமதிக்கப்படாதபடிக்கு நீங்கள் பாதுகாக்கப்படும்படியாய் நீங்கள் அதை ஒரு அடையாளமாய் நீங்கள் வையுங்கள் என்று சொன்னார். கவனிங்க, இதில் எனக்கு ஆச்சரியமானது ஒன்று என்னென்ன, ஆண்டவருக்கு தன்னுடைய பிள்ளைங்க யாருன்னு தெரியுமா தெரியாதா? அப்போ அவர் கடந்து போகும்பொழுது அவர் வந்து பார்ப்பாராம், அந்த ரத்தத்தின் அடையாளம் இருந்தால் நீங்கள் இருக்கிறீங்கன்னு அர்த்தம், இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு அர்த்தம். இல்லாத வீடுகளிலே சங்காரம் வரும், இருக்கிற வீட்டில் சங்காரம் வராது. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் எந்த வீட்டில் இருக்கிறீங்கன்னு ஒரு அடையாளம் வேணும்ல, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டினுடைய மேல் சட்டத்தில் ஒரு அடையாளமாக நீங்கள் இந்த ரத்தத்தை நீங்கள் தெளியுங்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், எகிப்தியன் யாரு இஸ்ரவேலன் யாருன்னு தெரியறதுக்கு ஆண்டவருக்கே ஒரு அடையாளம் தேவைப்படுது. ஏன் அடையாளம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், எகிப்தியரும் வாழ்கிற வாழ்க்கை அப்படிதான் இருக்குது, இஸ்ரவேலர் வாழ்கிற வாழ்க்கையும் அப்படிதான் இருக்குது. இன்னைக்கு நிறைய சங்காரங்கள் நம்முடைய குடும்பத்திற்குள்ளே வருவதற்கும் நிறைய சங்காரங்களை நாம் கடந்து போகும்படியான சூழ்நிலை வருவதற்கும் காரணம் என்னவென்று சொன்னால், நமக்கும் உலகத்திற்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை தான்.